ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்த்துடலாமாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தோசைக்கல்லை தான் அடுப்பில் வச்சுருக்கேன். அடுத்தது என்ன செய்ய போகிறோங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து தோசைக்கல்லில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தாங்க இன்றைக்கி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை லைட்டாக பெப்பர் தூவிக்கலாம். லைட்டாக அந்த உப்பு கரையிறதுக்காக இப்படி நான் பண்ணி விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவு போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவு சத்து மாவு ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நாலு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். இதில் வந்து நான் தண்ணி கலந்துக்கிறேன். விஸ்கால நல்லா வந்து நம்ம கட்டி இல்லாமல் இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆம்லேட்டை திருப்பி எடுத்துக்கலாம். சத்து மாவுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் நான் பால் சேர்த்துக்கிறேன். நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம், கட்டி விழாத அளவுக்கு. இப்போ நான் வந்து நான் பார்த்தீங்கன்னா ஆம்லேட் எடுத்துடுறேன். இதை வந்து அப்பப்போ நம்ம கிண்டி விட்டுக்கணுங்க சத்து மாவை, ஏன்னா கட்டிப்பட்டு போயிடும். இப்போ அடுத்த ஆம்லேட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு, லைட்டாக உப்பு தூவிக்கலாம். இதை நம்ம வந்து நான் கிண்டி விட்டுக்கலாம். பொங்கி வருது பாருங்கள். இதை அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். முட்டையை திருப்பி போட்டுடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டக்குன்னே எடுத்துடுறாங்க. நான் உடனே நான் எடுத்துடுறேன். ஏன்னா இப்படி சாப்பிட்டா தான் எங்கள் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டை ஃபுல் பாயிலு, ஒரு முட்டை ஆஃப் பாயிலு. இப்போ சத்துமா வந்து ஆஃப் பண்ணிடுறேன். சுட சுட முட்டை ஆம்லேட் ரெடி. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நான் ஆற வச்சிடுறேன். ஏன்னா அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து உங்களுக்கு சீக்கிரம் ஆறும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆம்லேட்டும் ரெடி ஆகிடுச்சுங்க. கிளம்புற மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு எங்கள் பொண்ணுக்கு வந்து இன்றைக்கி இதுதான் நான் தரப்போகிறேன். ஒரு ஆஃப் பாயிலு, ஒரு ஃபுல் பாயிலு, அதுக்கப்புறம் வந்து சத்து மாவு கஞ்சி. இன்றைக்கி எங்கள் வீட்டோட ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது தான். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு.